Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம karurல இருக்க கவுண்டர் மெஸ்ஸுக்கு தான் வந்திருக்கோங்க. கவுண்டர் மெஸ் தெரியாதவங்களே இருக்க முடியாது இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
அவ்வளோ பாரம்பரியமா நடத்திட்டு வர்றீங்க. கரூர்ல மாரியம்மன் கோவிலுக்கு பக்கத்துல அப்படியே எட்டி கொடுத்த மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதனால கோயிலுக்கு வர்றவங்க இங்க விசிட் பண்ணாம போகவே முடியாது. இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இங்க வந்து வெள்ளை குருமா பரோட்டா, அதுவும் சுத்த சைவம் இல்லைங்களா?
கண்டிப்பாக.
சொல்லுங்க, உங்க பரோட்டாவை பத்தி சொல்லுங்க.
ஆமாம்மா ஆமாம்மா. அதாவது கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷம் அறுபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே ஆகுதும்மா. இது வந்து அப்பா ஸ்டார்ட் பண்ணி நடத்திட்டு இருக்கோம்.
சரி
இது எங்கள் வீட்டில் எல்லாமே எங்கள் சிஸ்டர்ஸ் எல்லாமே இதை ரன் பண்ண இதுதான். இது பார்த்தீங்கன்னா எங்கள் கடையோடைய அடையாளமே வந்து இந்த வெள்ளை குருமா தான்.
சரிங்க.
வெள்ளை குருமா வெள்ளை குருமா கடைன்னு தான் தெரியும் நிறைய பேருக்கு.
வெள்ளை குருமா.
கவுண்டர் கடைன்னு சொல்லுவாங்க, வெள்ளை குருமா கடை இல்லைன்னா ஆங்கியா கடை அப்படி தான் சொல்லுவாங்க.
சரிங்க சரிங்க.
இது வந்து இது வந்து எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னா, கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறுபது வருஷம் முன்னாடி அப்பா சும்மா லைட்டாக ஸ்டார்ட் பண்ண கடை, சின்ன கடையாக ஸ்டார்ட் பண்ணது.
சின்ன கடை
இப்போ வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் இந்த அளவுக்கு நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோம்.
டெவலப் பண்ணியிருக்கீங்க.
டெவலப் பண்ணியிருக்கோம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
அறுபது வருஷமா எப்படி நீங்க அதே கட்டுக்கோப்போட அதே சுவை மாறாம எப்படி நீங்க
இல்லை, அது அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதான் என்னுடைய சிஸ்டர்ஸ் எல்லாமே அவங்க அவங்க வந்துகிட்டே இருக்காங்க. ஒருத்தவங்க போக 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 அடுத்த சிஸ்டர்ஸ் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டோம்.
கல்யாணம் ஆகி போனோடனே
ஆமாம் ஆமாங்க. அதே மாதிரி இருந்து அதை அப்படியே நாங்கள் கண்டினியூ பண்ணிக்கிட்டோம். அப்புறம் மேக்ஸிமம் எங்கள் வீடு ப்ரிப்ரேஷன் ஃபுல்லாமே எங்கள் வீட்டில் இருந்தது. எங்கள் அம்மா இருக்கிற வரைக்கும் எங்கள் அம்மா பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு அப்புறம் ஆமாம் அப்படியே வந்துட்டு வந்துச்சு.
அதே கைப்பக்குவம் உங்களுக்குமே எல்லாருக்கும்.
அப்புறம் அவங்களுக்கு அப்புறம் எங்கள் எங்கள் இதுக்கு வந்த ஸ்டாஃப்ஸும் கிட்டத்தட்ட பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் இருக்கிறவங்க தான் இங்கே இருக்கிறாங்க.
சரி.
ஸோ அதனால் அப்படியே நாங்கள் கண்டினியூ பண்ணிட்டோம். கண்டினியூ பண்ணிவிட்டு இப்போ அப்படியே ரன் பண்ணிகிட்டு இருக்கோம்.
பரோட்டா அப்படின்னாலே நம்ம வந்து முட்டை போட்டு தான் பரோட்டா அப்படின்னு நினைப்போங்க. இங்க வந்து முட்டையே கிடையாது. புரட்டாசி மாசம்லாம் வந்து எல்லாருமே வந்து ரொம்ப தைரியமா சாப்பிடலாம்.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்
மற்ற நாள்லயும் சைவமா இருக்கவங்க இங்க வந்து சாப்பிடலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, பரோட்டா வெள்ளை குருமா மட்டும் இல்லைங்க, இங்க தோசையுமே ரொம்ப ஃபேமஸ் இல்லைங்களா?
ஆமாம். எல்லா அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே பரோட்டா, வெள்ளை குருமா, அது இல்லாமல் இங்கே சட்னி எல்லாமே கொஞ்சம் வெரைட்டியாக கொடுக்கும். இந்த தக்காளி சட்னி, இந்த இட்லி குருமா, இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது இது வேறு எங்கேயுமே இருக்காது. ஒரு கடைக்கு நார்மலாக ஹோட்டல் போனோம்னா சாம்பார் கொடுப்பாங்க, பருப்பு சாம்பார். நம்ம வந்து தக்காளி சாம்பார்னு கொடுப்போம். அதே மாதிரி இந்த தக்காளி சட்னி பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களையும் இந்த சட்னி இருக்காது.
சரிங்க,
ஸோ அதனால் இது பார்த்தீங்கன்னா இது இது அப்படியே கண்டினியூ மாற்றவே இல்லை. நாங்கள் வந்து நிறைய பேர் ஒரு சிலர் சொல்கிறாங்க, ஆனால் பழைய கஸ்டமர்ஸ் இங்கே நிறைய இருக்காங்க.
இருக்காங்க.
அது கண்டினியூ அவங்க வந்துகிட்டே இருக்காங்க. அவங்க ஒரு டென் இயர்ஸ் பேக் நாங்கள் இங்கே தான் வந்து சாப்பிடுவோம்னு சாப்பிட்டாங்க, இப்போ வர்றாங்க. எங்கேயோ எங்கேயோ இருந்து வர்றாங்க. சென்னையாக இருக்கட்டும், கோயம்புத்தூர் கலப்படம்.
நானே இங்க வந்து கால் மணி நேரம் ஆச்சுங்க. அவர் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பேட்டி எடுப்போம்னா முடியவே இல்லை, அவ்வளோ பிஸியா இருந்தாங்க. அதாவது ஒர்க்கரோட ஒர்க்கரா சேர்ந்து அவருமே வந்து பார்சல் கட்டுறது, பில் போடுறது எல்லாமே வந்து அப்படியே பண்ணிட்டே இருந்தாங்க. அந்த அளவுக்கு உழைச்சதுனாலதான் இன்னைக்கு இந்த அளவுக்கு இவங்க வந்து ஸ்டாண்ட் பண்ணி முன்னேற முடிஞ்சிச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா. இது இதனுடைய இதுக்கு மெயின் இதுங்கன்னா எங்கள் அப்பா தாங்க. அவருடைய உழைப்பு தான் இந்த அளவுக்கு இந்த கடை. எவ்வளோ நாள் நானே வந்து ஜாப்லாம் இருந்தேன். நான் இப்போ வந்து ரிசைன் பண்ணிட்டு இங்கே வந்து பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு காரணமே அவருடைய ஒரு மோட்டிவேஷன் தான். அந்த ட்ரெடிஷன் வரட்டும் இருக்கட்டும், நம்மளால் இதில் வந்து என்ன வருதா அப்படிங்கிறத விட இந்த சர்வீஸ் ஓரியன்டாக பண்ணலாங்கிறது தான் மெயின் திங். அதை ஆமாம் ஆமாங்க, கண்டிப்பாங்க.
நம்ம அப்பா அம்மாவோட உழைப்ப அவங்களோட வழி வந்து நம்மளும் செய்யணும்.
அவங்களுடைய இதை வந்து இருக்கணுங்கிறதுக்காக தான் இப்போ நான் பண்ணிட்டு இருக்கேன்.
தோசையிலயும் அதே மாதிரிங்க சட்னி சாம்பார் குருமான்னு சொல்றாங்க. நான் இங்க பார்த்த வகையில எல்லாருமே வந்து பூண்டு தோசை லைக் பண்ணி சாப்பிட்றாங்க, பெப்பர் தோசை,
பூண்டு தோசை, பெப்பர் தோசைங்க, ஆனியன் தோசையும் போடுறோம். ஆனியன் தோசை இருக்குங்க, ரவா தோசை, கருவேப்பிலை பொடி தோசை போடுறாங்க.
அப்புறம் கருவேப்பிலை தோசை கூட கேட்டாங்க.
அதே நாங்களே எல்லாமே ப்ரிப்பரேஷன் எல்லாமே நாங்கள் இதில் என்னென்னா எந்த கெமிக்கலும் நாங்கள் இதில் ஆட் பண்ணுறதே கிடையாது.
ஆட் பண்றது இல்ல,
எல்லாமே நான் எங்களுடைய ஓன் ப்ரிப்பரேஷன் தான். பொடி மட்டும் தான் நாங்கள் வெளியே வாங்குறோம், சக்தி மசாலா தான். அதர்வைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையும் நாங்கள் தான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம்.
பண்ணிக்கிறீங்க.
பூண்டு அதே மாதிரி பூண்டு பேஸ்ட் நாங்கள் தான் ப்ரிப்பேர் பண்ணுறோம். அதனால் வெளியே இருந்து எந்த இதுவுமே பண்ணுறதில்ல. அதே மாதிரி சுத்தமாக கொடுக்கணுங்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து செய்யணும்னு வச்சுங்களேன்.
சரிங்க.
அதனால தான் வந்து இந்த அளவுக்கு நாங்கள் வந்து.
ஆனா வந்து ஈவினிங் மட்டும்தான்.
ஆமாம், நைட்டு மட்டும் தான்மா. Six to six thirty start ஆச்சுன்னா லெவன் தேர்ட்டியோட க்ளோஸ் பண்ணிடுவோம்.
night
ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் தான், அவ்வளோதான்.
சாட்டர்டே சண்டே கொஞ்சம் ரொம்பவே பிஸியா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஒரு நாலஞ்சு நாளைக்கு வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை ஸ்டார்ட் பண்ணால் ஒரு நாலு நாள் பிஸியாக, ஒரு டூ டேஸ் கொஞ்சம் இதாக இருக்கும். அப்புறம் அதர்வைஸ் அப்படியே கண்டினியூ ஆகிக்கும்.
இல்ல நானும் பார்த்துருக்கேன், இங்க வந்து கோயிலுக்கு வர லேடிஸ் எல்லாமே எல்லாருமே வந்து ஃப்ரீயா வந்து உட்காந்து
ஆமாம் ஆமாம். இப்போ நாங்கள் வந்து இங்கே ஃபேமிலி வந்து அதுக்காக தான் இதை நாங்கள் வந்து எக்ஸ்டா எஸ்டாப்ளிஷ் பண்ணது ரீசன் என்னென்னா, ஃபேமிலியோடு வரும்போது அவங்க வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கணுங்கிறதுக்காக தான். முன்னாடி கொஞ்சம் இதாக இருந்தது, இப்போ கொஞ்சம் அதெல்லாம் பண்ணி கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி அரேஞ்செலாம் பண்ணி இது பண்ணியிருக்கோம்.
உள்ள எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க.
அதனால் ஸோ அவங்க வர்றவங்க வந்து எல்லாம் மேக்ஸிமம் ஆல்மோஸ்ட் வந்து இங்கே வந்து ஃபேமிலியோட.
இல்ல எங்க பொண்ணு எங்க தம்பி வீட்ல எல்லாம் கூட சொல்லுவாங்க, நான் இந்த கடையில போய் இன்னைக்கு வெள்ளை வெள்ளை குருமாவும் பரோட்டாவும் சாப்பிட்டு வந்தேன்னு சொல்லுவாங்க.
சரி, அதான்
நான் இன்னைக்கு தான் உங்க கடை பரோட்டாவை டேஸ்ட் பண்ண போறேன்.
சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக
இன்னைக்கு karur வழியா வந்தீங்கன்னா இந்த கவுண்டர் மெஸ்ஸை நீங்க கண்டிப்பா விசிட் பண்ணுங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்கும். karurல இருக்க மக்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை, தெரியாதவங்களும் இங்க வந்து பாருங்க. இப்ப நானும் டேஸ்ட் பண்றேங்க.
கண்டிப்பாக. ஓகே, ரைட், தேங்க்ஸ்மா.
மாரியம்மன் கோவிலுக்கு பக்கத்தில் கடை இருந்ததால் நான் போயிட்டு மாரியம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் கடைக்கு போனேங்க. பக்கத்துலேயே கடையில் வந்து கொஞ்சம் பூ வாங்கிக்கிட்டேன். அப்படியே ஒரு விளக்கு வாங்கிட்டு ரெண்டு விளக்கு மாரியம்மனுக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து கடைக்கு போனோங்க. கவுண்டர் கடை விசிட் போனதால் எனக்கு வந்து மாரியம்மனையும் தரிசிக்கும் பாக்கியமும் கிடச்சிச்சு அப்படின்னு கூட சொல்லலாங்க. இப்போ நம்ம கவுண்டர் மெஸ்ஸில் உள்ளே என்ட்ரு ஆகிட்டோங்க. உள்ளே என்ட்ரு ஆகும்போதே வெளியிலேயே வந்து இந்த மாதிரி டேபிள் வச்சுட்டு பரோட்டாலாம் வீசுகிறாங்க. இப்போ வந்து வீச்சு பரோட்டாவுக்கு தான் வீசிகிட்ருக்காங்க. இந்த கடையில் வந்து வீச்சு பரோட்டா ரொம்பவே ஃபேமஸ்ங்க. அதுலேயும் பட்டர் வீச்சு இதெல்லாமே வந்து எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்றாங்க. அப்புறம் வந்து சாதா பரோட்டாவும் இவங்க போடுறாங்க. பாருங்கள், வீசுகிற அழகே தனிங்க. அப்படியே பார்க்கும்போதே நமக்கும் இந்த மாதிரியெல்லாம் வீச மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி தோணுது. அவ்வளோ டக்கு டக்கு டக்குன்னு வீசுகிறாங்க. அப்படியே எண்ணெய் எடுத்து ஊற்றுறாங்க, அப்படியே திருப்பி போடுறாங்க, டக்குன்னு ஈஸியாக பண்ணிடுறாங்க. அப்படியே பட்டர் வீச்சுக்கு மேலே கொஞ்சம் பட்டர் வைக்கிறாங்க. அப்படியே பட்டர் வச்ச உடனே டக்கு டக்குன்னு திருப்பி போடுறாங்க பாருங்கள். அதே மாதிரி இவங்க விறகு அடுப்பில் தான் செய்கிறாங்க. அப்படியே செய்யும்போது அங்கே ஒர்க்கர்ஸ் எல்லாம் ஜாலியாக பேசிக்கிட்டே என்ஜாய் பண்ணி அவங்க வேலையை செய்கிறாங்க. இன்ஸ்டாகிராமில் இவருக்கு எவ்வளோ ஃபாலோயர்ஸ் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க பாருங்களேன்.
பஞ்சாங்கோட பாஞ்சுக்கு ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காப்புல.
இன்ஸ்டாவில் பாஞ்சுக்கே பொள்ளாச்சி வச்சிருக்காப்புல.
செமங்க.
என்னதான் அவங்க பேசிக்கிட்டே வேலை செஞ்சாலும் தொழில் மேலே வந்து ரொம்ப கவனமாக இருக்காங்க. பாருங்கள், இப்போ பூண்டு தோசைக்கு வந்து ரோஸ்ட் ஊற்றிட்டாங்க. இப்போ பூண்டு பேஸ்ட்டும் வச்சுட்டாங்க. கூடவே எண்ணெய் ஊற்றுறாங்க, சாதா ரோஸ்ட்டும் ஊற்றிருக்காங்க. இதுக்கடையில் அவர் ஓனர் பாருங்கள் என்னம்மா சர்வீஸ் பண்ணுறாரு பாருங்களேன். அவரும் வந்து அவங்க ஒர்க்கர்ஸோட ஒர்க்கராக வந்து கூடவே எல்லாமே பண்ணிகிட்ருக்காருங்க. இதுக்கடையில் ஊற்றின பூண்டு தோசை வந்துருச்சுங்க. சாதா ரோஸ்ட்டும் வந்துருச்சு. இப்போ பூண்டு தோசையை ஒரு பக்கம் எடுக்கிறாங்க. அதுக்கடையில் வந்து பூண்டு தோசை, மறுபடியும் பட்டர் தோசை, கூடவே வந்து கருவேப்பிலை பொடி தோசை, இந்த மாதிரி அப்படியே ரொட்டீனாக பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆறரை மணிக்கு ஆரம்பித்தா அவங்களோட சர்வீஸ் வந்து பதினொன்றரை வரைக்கும் நிற்காமல் ஓடிட்டே இருக்குதுங்க. இந்த தோசை மட்டும் இல்லைங்க, ஆனியன் தோசை கூடவே பாருங்கள் ரவா ரோஸ்ட்டும் ஊற்றுறாங்க. ரவா ரோஸ்ட்டும் பார்க்கும்போதே நல்லா முருகலாக இருந்ததுங்க. நானும் போய் கவுண்டர் மெஸ்ஸில் ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே இருந்தேங்க. அங்கே வந்து ரோஸ்ட்டு போட, தோசை ஊற்ற, பரோட்டா போட, இப்படியே மாறி மாறி பரபர பரபரன்னு வேலையை பார்த்துட்டு தான் இருந்தாங்க. நம்ம விக்னேஷ் அவங்கக்கிட்ட ஜாலியாக பேசிக்கிட்டே வீடியோ எடுத்துகிட்ருக்காருங்க.
Karur கவுண்டர் மெஸ்ஸும் கல்யாண பரோட்டா மாஸ்டரும்.
ஆ அப்படி போட்டுருங்க வாசம் போட்டுருங்க. நமக்குலாம் என்ட்ரன்ஸ் நல்லா இருக்கும்
கண்டிப்பா.
நம்ம விக்னேஷ் கூட ரெண்டு மாஸ்டருமே அப்படியே பேசிக்கிட்டே அவங்கவுங்க வேலையை பாருங்கள், அப்படியே கடமையே கண்ணாயிரம்னு செஞ்சிட்ருக்காங்க. அவர் வந்து அப்படியே ப்ரெஸ் பண்ணி கொடுக்குறாரு. இவர் வந்து தோசைக்கல்லில் போட்டு எண்ணெயை விட்டு பிரட்டி போட்டு டக்கு டக்குன்னு எடுத்து போடுறாருங்க.
அடிக்க எடுங்க, விடக்கூடாது.
ஆ.
நல்லா அடிப்பேன் உங்களுக்காண்டி.
இந்த மாதிரி தாங்க ஒரு மாஸ்டர் வந்து பரோட்டா போட்டுகிட்டே இருக்கார், ஒரு மாஸ்டர் வந்து பரோட்டா அடிச்சிட்டே இருக்கார். பாருங்கள், இவர் வந்து நமக்கு ஸ்பெஷலாக அடித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அடிச்சிட்ருக்காரு. கடைக்குள்ளே வந்து ரஷ் வந்துக்கிட்டே இருக்குங்க. அங்கங்கே உட்காந்து எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதில் இடையில பார்சல் வாங்கிட்டு போகிறவங்களுக்கும் சர்வீஸ் அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டே இருக்குங்க. இங்கே வந்து லேடிஸுமே வந்து உட்காந்து சாப்பிட்றாங்க. உள்ளே தனியாக ஒரு ரூம் வச்சுருக்காங்க. இட்லியுமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஒரு கை ஓசை எழுப்பாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் அங்கேருந்து அத்தனை கைகளுமே வந்து அப்படியே பம்பரமாக இயங்கிட்டு இருந்தாங்க. கூடவே வந்து அவர் ஓனரும் வந்து கேஷ் கவுண்டரில் உட்காரவே இல்லை. இந்த மாதிரியே தான் பார்சல் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க எல்லோரும். இதுக்கு இடையில வர்றவங்களுக்குமே வந்து பரிமாறிக்கிட்டு எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்தாங்க. இங்கே என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னா எல்லாமே சைவங்க. பரோட்டாவுக்கு கூட இவங்க முட்டை போடுறதில்ல, குருமா எல்லாமே சைவம். அதனால் வந்து சைவம் சாப்பிட்றவங்க இங்கே ரொம்பவே விரும்பி அதிகமாக வர்றாங்க. அந்த வெள்ளை குருமா, தக்காளி குருமா, சட்னி, அந்த தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, கொத்தமல்லி சட்னி எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. அவங்க கடையில் வர்ற ரஷ்ஷுக்கு தகுந்த மாதிரி மறுபடியும் மறுபடியும் மாவு பிசைஞ்சு அப்பப்போ அப்பப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டுகிட்டே இருக்காங்க. கடை என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு வாசகம் வச்சுருந்தாங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா இந்த கடையோட நிறுவனர், அதாவது இப்போ நடத்திட்டுருக்க சகோதரர் பாலசுப்ரமணியத்தோட தந்தை இவர் தாங்க. இந்த மாதிரி அவரோட ஃபோட்டோவும் வச்சுருந்தாங்க. இதையெல்லாம் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டே இருந்துட்டு இப்போ நம்மளும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. நமக்கு ஒரு பரோட்டா வந்துச்சு பாருங்கள், கேன்டீன் பரோட்டா, சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ சூப்பர். கையில் தொடும்போதே மொறு மொறுன்னு இருக்கு.
நல்லா இருக்கு. இன்னும் ஓப்பனில் போட்டால் இன்னும் நல்லா இருக்கும்.
parottaவுக்கு இந்த வெள்ளை குருமா தாங்க இந்த கடையோட ஸ்பெஷலே. நமக்கு வீட்டில் மாதிரி அன்போடு பரிமாறினாங்க. parottaவுக்கும் இங்கே எல்லா விதமான சட்னியுமே கொடுக்குறாங்க. parottaவுக்கு குருமாவும் நல்லா இருந்துச்சுங்க. அந்த கார சட்னியும் ரொம்ப சூப்பராக இருந்தது.
எனக்கு மினி பூண்டு தோசை.
மினி போட்டு போட்டுடலாங்க. சரி.
இங்க வர கஸ்டமர்ஸ்லாம் எப்படி ஃபீல் பண்றாங்க?
இப்போ எல்லாமே வீட்டில் வந்து சாப்பிட்ற மாதிரி தான் வர்றாங்க வந்துங்க. ஆமாம், எல்லாமே ரெகுலராக கஸ்டமர். நானே இந்த கடைக்கு வந்து ரொம்ப வருஷமாச்சு, இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு.
ரொம்ப வருஷம், இருபத்தி நாலு வருஷம்.
ஆமாம்
அப்பா சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமாம், சந்தோஷம் மேடம்.
குருமாவும் மைல்டா இருக்கு.
ஆ சரி சரி. எல்லாமே ஒரு அம்மா தயார் பண்ணுறாங்க. அவங்க இல்லைன்னா நான் எல்லாமே நான் ரெடி பண்ணிக்கிறேன் எல்லாமே.
நீங்க பண்ணிடுவீங்க, நல்லா இருக்கு.
ஆமாம்.
அடுத்ததாக கமகமாக மணத்தோட ஒரு பூண்டு தோசையை கொண்டு வந்து வச்சாங்க. அதுக்கு சட்னி குருமா எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க.
எல்லாமே போட்டு டேஸ்ட் பண்ணிட்டேன்.
சரி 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 சரி.
குருமா போட்டு டேஸ்ட்
கடைசி ஒரு பத்து கட்டின் பார்சல் சொல்லிட்டு.
சூப்பர் வெங்கடேஷ், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அடுத்து அது சின்ன கருவேப்பிலை போட்டுங்களா? குட்டி தோசை இதில் பாதி, இது இதில் பாதி போட்டுருவோம். டேஸ்ட் பாருங்க.
விடுவேன் நான் மாஸ்டர் கொண்டு வந்து நமக்கு அன்போட ஒரு குட்டியாக ஒரு கருவேப்பிலை தோசையும் வச்சுட்டாருங்க.
நீங்க சொன்னதுக்காகவே வாங்கிட்டேன்.
சந்தோஷம் மேடம். சார் நீங்கள் சாப்பிட்டே ஆகணுங்கிறதுக்காக அந்த தோசையை போட்டு உங்களுக்கு.
இல்ல, நானு ஒரு பரோட்டா ஒரு தோசை அவ்வளவுதான் லிமிட்டு.
சரி சரி சரி.
நீங்க சொன்னதுக்காக இப்ப இது எக்ஸ்ட்ரா தான் எனக்கு.
மாமா போட்டுட்டு இருக்கிறாங்க மாமா, வாங்கிக்கலாம்.
நன்றி மேடம்.
ஒரே நிமிஷம்.
ரொம்ப நல்லா இருக்குங்க.
எல்லாம் இங்கே இல்லை போகிறாங்க.
கருவேப்பிலை தோசை ரொம்ப ஆசையா கொண்டு வந்து வச்சு சாப்பிட சாப்பிட சொன்னாங்க. நானும் இப்ப எல்லாத்துலயுமே டேஸ்ட் பண்ணிட்டேன். கருவேப்பிலை தோசை ரொம்ப சூப்பரா இருக்கு.
எனக்கு மட்டும் இல்லைங்க, அங்கே வந்து சாப்பிட்ட எல்லாருக்குமே பார்த்து பார்த்து பரிமாறினாங்க.
நான் லோக்கல்ல வந்து அதிகமா ஹோட்டலுக்கு போனதில்லை. இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் வீடியோ கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த கவுண்டர் மெஸ்ஸுக்கு வந்து இப்ப எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பா நீங்க இந்த மெஸ்ல வந்து சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் சொல்லுவீங்க அவ்வளோ சூப்பரா இருக்கு. தோசை பரோட்டா எல்லாமே. அந்த பரோட்டா நல்லா மொறு மொறு மொறுன்னு செமையா இருந்துச்சுங்க. வெள்ளை குருமாவுக்கும் அதுக்கும் சூப்பரா இருந்துச்சு. கடைக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம்.
சார் இன்னைக்கு ஓடணும்.
எல்லாமே ரொம்ப திருப்தியா இருந்துச்சு. நம்ம வீடியோ பார்த்து நிறைய பேர் வரணும், கண்டிப்பா வருவாங்க.
இப்படி தாங்க கவுண்டர் மெஸ்க்கு போயிட்டு வீட்டுக்கு கிளம்பினோம். நம்ம மாரியம்மன் கோவிலுக்கும் போயிட்டு கவுண்டர் மெஸ்க்கும் போயிட்டு மனசும் நிறைஞ்சு வயிறும் நிறைஞ்சு இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. பாருங்கள், உங்களுக்கு கரெக்டான லொக்கேஷன் ஷேர் பண்ணியிருக்கேன். ஜவஹர் பஸார்லேருந்து வந்தீங்கன்னா மாரியம்மன் கோவிலுக்கு திரும்புகிற இடத்துல ரைட் சைடில் அந்த ப்ளூ கலர் போர்டு ஒன்று தெரியுது பாருங்களேன். இந்த இடம் தான் கவுண்டர் mess இருக்கிற இடங்க.
Karur ல இருக்கிற கவுண்டர் மெஸ்ஸுக்கு போய் பரோட்டா சாப்பிட்டுட்டு வந்துட்டேங்க. பரோட்டாவோடு இல்லை, அங்கே வந்து இந்த பூண்டு தோசை, கருவேப்பிலை தோசை இதெல்லாமே சாப்பிட்டேன். வயிறு ஃபுல்லாக இருக்குங்க. பூண்டு தோசையும் சான்ஸே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு வச்சிருந்த சட்னி எல்லாமே நம்ம வீட்டில் வைக்கிற மாதிரியே இருந்துச்சுங்க. நான் வந்து சாப்பிட்டேன். அந்த கடையை உங்களுக்குலாம் அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு பெருமைக்காக சொல்ல, காரமே இல்லை, ரொம்ப மைல்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதாவது பரோட்டாவும் வந்து
எனக்கு வந்து கேன்டீன் பரோட்டா அப்படிங்கிற ஒன்று எனக்கு வித்தியாசமாக இருந்துச்சு. இது நல்லா ஸ்கொயராக மடித்து போட்டிருந்தாங்க. நல்லா மொறுமொறுப்பாக சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் தான் நான் அது பேர் என்னன்னு கேட்டேன், கேன்டீன் பரோட்டா அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் போனீங்கன்னா கூட அந்த கடையில் கேன்டீன் பரோட்டான்னு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. நல்லா மொறுமொறுப்பாக சூப்பராக இருந்துச்சுங்க.
அதே மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன், உங்களுக்கு ஐம்பது பரோட்டா நூறு பரோட்டா இந்த மாதிரி எல்லாம் வேணும் அப்படின்னு ஆர்டர் பண்ணால் கூட அவங்க நாங்கள் பண்ணி கொடுப்போம் அப்படின்னாங்க. ஆனால் டோர் டெலிவரி கிடையாது, நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இதே வெள்ளை குருமா இதே பரோட்டா செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் வந்து நம்பி வாங்கலாம். முட்டையெல்லாம் எதுவுமே கலக்கிறது இல்லை, சுத்த சைவம் தாங்க இங்கே.
gounder mess contact number உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேங்க, டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஆர்டர்னா கூட நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவங்க எடுத்து வச்சுருவாங்க.
அதே மாதிரிங்க அவர் சகோதரர் பாலசுப்ரமணியம் ஓனர் வந்து அப்படியே பம்பரமாக சொல்லிட்டு இருந்தாருங்க. அதாவது கஸ்டமரோட கஸ்டமராக அவங்கக்கிட்டையும் பார்க்குறது, பேசுறது, அதே மாதிரி பார்சல் கொடுக்கறது, அவங்க அந்த ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்கிட்டையுமே வந்து அவர் ரொம்ப அன்பாக பேசி வச்சுட்டு இருக்கிறதுனால தான் இவ்வளோ வருஷமாக, அதாவது ஒரு ஒருத்தர் சொல்கிறாரு அங்கே ஒர்க் பண்ணுறவர் இருபத்தஞ்சி வருஷமாக நான் இந்த கடையில் இருக்கேங்கம்மா அப்படிங்கிறாரு. அப்போ எந்த அளவுக்கு வந்து வேலை பார்க்குறவங்களெல்லாம் அவங்க வந்து இதாக வச்சுருப்பாங்கன்னு பாருங்களேன். அந்த அளவுக்கு நல்ல சர்வீஸுங்க. கண்டிப்பாக நீங்கள் கரூரில் இருக்கவங்களா இருந்தால் இந்த கவுண்டர் மெஸ்ஸை மிஸ் பண்ணாதீங்க. ஒரு நாள் போய் சாப்பிட்டு பாருங்கள். வெளியூரில் இருக்கவங்களா இருந்தாலுமே நீங்கள் karur மாரியம்மன் கோவிலுக்கு வந்தீங்கன்னா கோவிலுக்கு பக்கத்துலேயே இந்த கவுண்டர் மெஸ் இருக்குங்க. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி கரூரில் இருக்க கவுண்டர் மெஸ்ஸை அறிமுகப்படுத்தி இந்த வீடியோ கொடுத்தது உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.